கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நானேயோதவம் செய்தேன் சிவாயனம எனப் பெற்றேன். தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்தடியேற்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே. எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய ஞானமா நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கியும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீ விவசாயமூர்த்திகள் குருவர்களை வணங்கி நாமெல்லாம் இன்றைய தினம் சமய தீட்சை விசேட தீட்சைலாம் எடுத்துக்கொண்டோம். எடுத்துக்கொண்டதன் பலனாக நாமெல்லாம் காலை மாலையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா ஆன்மா வந்து அழிவில்லாதது, என்றும் இருக்கக்கூடிய இறைவனும் என்று இருக்கின்றானோ இதுபோல உயிர்களெல்லாம் இருக்கின்றன. உயிர்களை யாரும் படைக்கவில்லை, இறைவனை யாரும் படைக்கவில்லை, என்றும் அனாதி என்றும் உள்ளது. இறைவன் நமக்கு இந்த உலகத்தை படைத்து கொடுத்திருக்கிறார் நாம் வாழ்வதற்காக. ஏன்னா நாமெல்லாம் ஒரு காலத்தில் ஆணவமலத்திலே அழுந்தி கிடந்தோம். அறிவு, இச்சை, செயல் எதுவுமே இல்லாமல் ஒரு நிலையில் நாமெல்லாம் இருந்தோம். இது பெருமானுடைய கருணையினால் இந்த உயிருக்கு இந்த உடம்பை கொடுக்கிறார். இந்த உடம்பில் இருந்து கொண்டு தான் நாம் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும். சரியை, கிரியை, யோகம், ஞானம் வழியில் நின்று நாம் இறை வழிபாடு நாம் செய்ய வேண்டும். இந்த இறை வழிபாடு நம்ம திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஏன்னா நிலையில்லாத உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாம் நிலையானது என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் அதுக்கு ஒரு வயசு உண்டு. நான்கு யுகம் பார்க்குறோம். கிருத யுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். கலியுகம் முடிஞ்சுன்னா இந்த உலகம் அழிந்து ஒடுங்கிவிடும். ம் அதுபோல் இந்த உடம்பும் அப்படிதான். ரொம்ப நாளைக்கு நம்ம இருக்கக்கூடாது. ஒரு நூறு வயசு, நூற்றி வயசு, நூற்றி இருபது வயசு இருக்கிறோம் என்று நம்ம நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் இறப்பு எப்போ வருதுன்னு நமக்கு தெரியாத நிலையில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏதோ முதுமையில் தான் நம்ம இறப்பு வருதுன்னு நினச்சி கொண்டு இருக்கோம். நான் குழந்தையாக இருக்கும்போது இறப்பு வருது, நடு வயதினாக இருக்கும்போது இறப்பு வருது. எப்போ இறப்பு வருதுன்னு நமக்கு தெரியலை. நான் அதான் திரு அருணாகர சுவாமி கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி விழாம் இந்த கூட்டை விட்டு வெளியில் உயிர் எப்போ பிரியுதுன்னு நமக்கு தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உயிர் வந்து அழிவதில்லை. உயிர் என்றும் இருக்கக்கூடிய இந்த உயிர் செய்த வினை தான் நம்ம அனுபவிக்கிறோம். என்ன வினை என்பதுனா பாவம், புண்ணியம்.
பாவத்தின் பலன் நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். இந்த பாருங்க, இந்த உலகத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த உலகத்தில் கண் பார்வை இல்லைன்னா கஷ்டம், காது கேட்க முடியல கஷ்டம், வாய் பேச முடியலைன்னா கஷ்டம், என்ன கால் நொண்டையாக போச்சுன்னா எவ்வளோ கஷ்டம், ம் கை இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த உலகத்தில் நம்மளாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் என்ன காரணம்? வினை தான். இந்த பாவமாகிய வினை செய்கிறான். பாவத்தின் பலன் துன்பத்தை அனுபவிக்க வேண்டும். துன்பமின்றி துயரின்றி என்று நீர் இன்பம் வேண்டில் இராப்பகல் எத்தின் இறைவனை நம்ம இரவும் பகலும் வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வினையெல்லாம் கழிக்க வேண்டும். இந்த பாவத்தின் பலன் நம்ம கஷ்டப்படுறோம். புண்ணியத்தின் பலன் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். பா பாவத்தின் பலன் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். புண்ணியத்தின் பலன் வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா, கஷ்டப்படாமல் இருக்கணும்னா இந்த புண்ணியங்களை நம்ம செய்யணும். அந்த புண்ணியங்களை நான்கு வகையான புண்ணியங்கள்லாம் திருமூலர் அருமையாக சொல்லியிருக்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, இந்த பெருமானுக்கு ஒரு பச்சிலை சாத்துங்க. என்ன இப்போ வில்வம் சாத்தலாம், வில்வம் சாத்த பெரிய புண்ணியம். விநாயகர் பெருமானது விநாயகர் அருகம்புல் சாத்தலாம், இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம். விநாயகர் பெருமானுக்கு வன்னி இலை சாத்தலாம், இதெல்லாம் ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். நம்ம சும்மா உட்காந்துருந்தா எதுவுமே நமக்கு எதுவும் கிடைக்காது. என்ன நாம் செய்ய முயற்சி செய்யணும். என்ன யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, இதுதான். அந்த பசுவுக்கு தொண்டு செய்தாலே பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஒரு கைப்பிடி புல் கொடுத்தாலே நமக்கு புண்ணியம் கிடைக்கும். யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி என்று சொல்வது போல் யாராக இருந்தாலும் பசின்னு வந்தால் நம்ம சாப்பாடு போடுறது பெரிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இப்போ காரைக்கால் அம்மையாரெல்லாம் பாருங்கள், வருகின்ற அடியார்களுக்கெல்லாம் தினந்தோறும் அன்னதானம் போட்டார். ஆனால் அவர் வீட்டுக்கே சிவபெருமானே எழுந்தருளினான்னு பாருங்கள். எல்லாம் பெரிய புராணத்தெல்லாம் நம்மெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் நம்மால் முடிந்த அளவு இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்க வேண்டும். யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே என்று சொல்வது போல் இந்த காலத்தில் நாமெல்லாம் கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இதெல்லாம் நல்ல சொற்களை நம்ம எடுத்து சொல்லணும். இந்த காலத்தில் பாருங்க, வெட்டு குத்து கொலை எல்லாம் எங்கே பார்த்தாலும் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இதெல்லாம் தடுக்க முடியல. இதுக்கெல்லாம் நல்ல சொற்களை எடுத்து சொல்ல வேண்டாம். அவங்கெல்லாம் திருமுறைகள் ஓத திருமுறை படிக்கணும், சைவ சித்தாந்தம் படிக்கணும். இப்படி படிக்காமல் அவங்கெல்லாம் காலத்தை தெரியாமல் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் சினிமா உலகமாக போய்விட்டது. என்ன இப்படியே நம்ம காலத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறோம். என்ன உண்பதும் உடுத்துவதும் உறங்குவதுமாக நம்முடைய காலங்கள்லாம் கழிக்கிறோம். நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்க மாட்டேங்குது. நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி அடங்குதா இல்லை, மீண்டும் மீண்டும் நம்ம சாப்பிட்டு கொண்டே தான் இருக்கிறோம். தூங்குகிறோம், தூங்கி தூங்கி கொண்டே தான் இருக்கிறோம். தூக்கம் முடிய மாட்டேங்குது நமக்கு. என்ன விதவிதமான உடைகளை நம்ம மாற்றிக்கொள்கிறோம். இப்படி தான் நம்முடைய காலங்கள்லாம் கழிகிறது. இதெல்லாம் நம்ம நினைத்து பார்த்து இந்த உயிர் வந்து அழிவில்லாதது, உயிர் செய்த வினை தான் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம திருப்பி அனுபவித்து கொண்டிருக்கிறோம். நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும். வள்ளுவரே சொல்கிறார், பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்று வள்ளுவர் சொல்கிறார். நாம் என்ன செய்கிறோமோ, பாவம் செய்தாலும் சரி புண்ணியம் செய்தாலும் சரி, அந்தந்த உயிருக்கு அந்தந்த வினையை இறைவன் ஊட்டுவிக்கிறான். அதுக்கு தான் இறைவன் கடவுள் இருக்கிறார். இப்போ நாம தனியாக வந்து வினை நாமளே ஏற்றுக்கொள்ள முடியாது, தனியாக வந்து வினை ஏறாது. இறைவன் அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறான். அதான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அழித்தல் என்ற ஐந்தொழில்களை இறைவன் செய்து கொண்டே இருக்கிறான். இதெல்லாம் நம்ம சைவ சித்தாந்தத்தில் நம்மெல்லாம் பார்க்குறோம். இந்த சைவ சித்தாந்தத்தில் நம்மெல்லாம் முப்பொருள் உண்மையெல்லாம் பார்க்குறோம். பதி, பசு, பாசம். பதி என்றால் என்ன? இறைவன் ஒருவன் தான், கடவுள் ஒருவர் தான். அது திருவாசகத்திலே நாம் பார்க்குறோம். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று. அதனால் கடவுள் பல பேர் என்று கடவுள் கிடையாது. விநாயகர் பெருமானும் அவர் தான், முருகப்பெருமானும் அவர் தான், தட்சிணாமூர்த்தியும் அவர் தான், பைரவரும் அவர் தான், எல்லாம் அவர் தான். இறைவன் பல பல வேடமாக காட்சி கொடுக்கிறான். பல பல வேடமாகும் பரன்னாரிப்பாகும் என்று ஞானசம்பந்தர் சொன்னது போல பல பல வேடத்தில் இறைவன் காட்சி கொடுக்கிறார். ஏன் விநாயகர் பெருமான் அவதாரம் எதுக்கு எடுக்கிறாரு? கஜமுகாசுரனை வதம் செய்வதற்காக விநாயகர் பெருமானோட அவதாரம். முருகப்பெருமான் அவதாரம் எதுக்கு? சூரபத்மனை வதம் செய்வதற்கு இது அவதாரம் எடுக்கிறார். இது இறைவன் பல பல வேடமாக காட்சி. இறைவன் எப்படி இருக்கான்னு நமக்கு சொல்ல முடியாது. அதான் இப்படி தான் கைலாசத்தில் தான் இருப்பான்னு சொல்ல முடியாது. இங்கே தான் இருப்பேன், எங்கே வேண்டுமானாலும் இருக்கலாம். என்ன இப்போ ஆடாகவும் இருக்கலாம், மாடாகவும் இருக்கலாம், கோழியாகவும் இருக்கலாம். என்ன இப்போ பன்றியாக பால் கொடுத்தார், பன்றிக்கு பால் கொடுத்தார். ஒரு தாய்க்கு வந்து பிரசவம் பார்த்தார், ஒரு தாயுமானவர் என்று நம்ம சொல்கிறோம். இதுதான் இறைவன் எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்து உள்ளான். அவர் இல்லாத இடமே இல்லை. அதனால் கோயிலில் தான் நான் இருக்கான்னு நான் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இங்கேயும் நமது உள்ளத்திலே இருக்கான், நமக்கு தெரியல. அதான் திருமூலர் அருமையாக சொல்கிறார். நான் உடம்ப இது ஏதோ ஒரு பாட்டில் ஒரு சொல்லுது, உள்ளம் பெருங்கோயில்
உள்ளம் பெருங்கோயில்
உள்ளம்
ஊனமுது
ஊனுடம்பாலயம்.
ஊனமாலயம்.
ஆலயம் வள்ளற்பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவலிங்கம் கள்ளப்பலனைந்தும் காலாமணி விளக்கு என்று சொல்ல நமது உள்ளத்தில் தான் இருக்கா, அது நமக்கு தெரியல.
சிவலிங்கம்.
இப்போ மரத்தில் நெருப்பு இருக்கா தெரியுதா? இப்போ காரு போகுது நெருப்பு இருக்கா தெரியுதில்ல? ஒரு தீ பற்றுச்சுன்னா எரியுது நமக்கு தெரியுது. இந்த மரம் பார்த்திங்கன்னா தீ பிடிச்சுன்னா எரியுது, அந்த மரம் எரிய தான் செய்யும். அதனால் இறைவன் நமது உள்ளத்திலே இருக்க நமக்கு தெரியல. அது நம்ம பக்குவப்படணும். பக்குவப்பட்டால் தான் பக்குவப்பட பக்குவப்பட தான் இறைவன் நமக்கு அந்த காட்சி கொடுப்பான். ஏன் இறைவன் நமக்கு காட்சி கொடுக்க மாட்டேங்கிறான்னா என்ன காரணம்? நம்முடைய வினை தான் காரணம்.
என் வினை ஒத்தபின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்கும் இல்லை என்று சொல்வது போல நம்முடைய வினை நீங்கினாதான் இறைவன் என்ன பார்க்க முடியும்.
கலக்கம் தீரும்.
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தான் இறைவன் காட்சி கொடுத்தார். இதெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்குறோம். நாயன்மார் வரலாற்றிலே நம்ம எல்லாம் பார்க்குறோம். இப்படிப்பட்ட இறைவன் பெருமான் நம்ம கூட தான் இருக்கார். என்ன மாணிக்கவாசகரே சொல்கிறார், என்ன இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் நம்மை விட்டு நீங்காத இறைவன்.
நீங்காதான் தாழ்வாழ்க.
இது நம்ம நல்லதே செய்யணும், நம்ம நல்லதே நினைக்கணும். எந்த உயிருக்கும் நம்ம துன்பம் செய்யக்கூடாது. இப்போல்லாம் நம்ம சாப்பிட்ற உணவே நம்ம காய்கறிகள், இந்த நெல், அரிசி தான் சைவ உணவாக தான் நம்மளாம் சாப்பிடணும். மாமிச உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் என்பதுன்னா அது ஒரு உயிர். ஆடு மாடு கோழி இதெல்லாம் உயிர் தான். இந்த உயிரை கொண்டு உடம்பை தின்னா இந்த பாவம் தான். பாவத்தின் பலன் நாம் கஷ்டத்தான் போகிறோம். மீண்டும் மீண்டும் நம்ம கஷ்டப்படுறோம். உலக உலகத்தை நம்ம பார்க்குறோம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பொருள் இல்லைனாலும் கஷ்டம்தான். இந்த உலகத்திலே வாழ்வதற்கு நமக்கு பொருள் தேவைப்படுகிறது. அருளில்லார்க்கு உலகம் இல்லை, பொருளில்லார்க்கு உலகம் இல்லாமே என்று வள்ளுவர் சொன்னது போல் பொருள் எவ்வளோ கஷ்டப்படுறது தேவைப்படுதுங்க. நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு நமக்கு ஆஸ்பத்திரி போனால் எவ்வளோ பொருள் தேவைப்படுது. நம்ம இறந்து விட்டால் சுடுகாடு போனால் அங்கேயும் பொருள் நமக்கு தேவை. அடக்கம் பண்ணுறதுக்கு சுடுகாடு எல்லாம் தேவைப்படுது. பொருள் இல்லைன்னா இந்த உலகத்திலே வாழ முடியவில்லை. நம்மலாம் பார்க்குறோம். பொருள் எப்படி நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம நாம் படிப்பின் மூலமாக, அரசாங்கத்தின் மூலமாக நம்ம வேலை பார்க்குறோம், அதுவே பொருள் நமக்கு கிடைக்கிது. இல்லைன்னா நம்ம உழைப்பின் மூலமாக நம்ம அந்த பொருளை நம்ம ஈட்டி நம்ம செலவு செய்கிறோம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலே நம்ம எல்லாம் பார்க்குறோம். வாழ்க்கை நமக்கு வாழ்வதற்காகத்தான் இந்த உடலையும் இந்த உலகத்தையும் இறைவன் நாம் படைத்து கொடுத்துக்கிறோம். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது. நம்ம பார்க்குறோம். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது போல் இந்த உடம்பும் பஞ்சபூதங்கள் ஆனது தான். இந்த உடம்பு ஒரு நாள் அழியக்கூடியதான். இந்த எவ்வளோ நாள் இருக்கும்னு நமக்கு தெரியாது. நம்முடைய புண்ணியத்துக்கு தக்கபடி நீண்ட நாள் வாழணும்னு நம்ம புண்ணியம் செய்யணும். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள்புரியானுக்கு என்னிலி பாவிகள் இறை தன்னறியாமல் நழுவுகின்றாரே என்று திருமூலர் சொல்வது போல இதெல்லாம் நம்ம படிக்கணும்.
மூன்று நீருண்டு.
சைவ சித்தாந்தம் படிக்கணும். படிக்க படிக்க தான் நம்முடைய அறிவு வளர்ச்சி பெறும். படிக்காமல் இருந்தால் வளர்ச்சி பெறுமா? அது பெறாது. இறைவன் பேரறிவாளன், நாமெல்லாம் சிற்றறிவுடைய. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு அறிவு வளர்ச்சி பெறும். இந்த அறிவை வைத்து கொண்டு தான் நம்ம நல்லதே செய்யணும். நம்ம தீயதெல்லாம் செய்யக்கூடாது. தீயது செய்தால் மீண்டும் மீண்டும் நம்ம துன்பத்தை அனுபவிப்போம். அதான் அறிவினால் ஆகுவதுண்டோ துரித நோய் துசரோர் போய் போற்றாக்கடை என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். இந்த அறிவை வந்து நல்லதுக்கு தான் பயன்படுது. தீயதுக்கு பயன்படுத்தினா நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம துன்பத்தை அனுபவிப்போம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம். இந்த உலகத்திலே நம்ம எத்தனையோ ஜீவராசிகள்லாம் இப்போ உடம்பை எடுத்து அனுபவிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். மரம், செடி, கொடி, இந்த ஆடு, மாடு, கோழி, விஷ சந்துக்கள்லாம் இருக்குது பார்க்குறோம். பூரானை பார்க்குறோம், தேளை பார்க்குறோம், பல்லியை பார்க்குறோம், பாம்பை பார்க்குறோம், நாயை பார்க்குறோம், நாய் நன்றி உள்ளது தான். ஆனால் கடிச்சா நமக்கு விஷம், நம்ம இறந்து போகிறோம். ஆமாம், இதெல்லாம் பார்க்குறோம். இந்த உலகத்தில் எவ்வளவோ உடம்பு எடுத்து வாழ்கின்றது. எண்பத்தி நான்கு லட்சம் யோனி வரும் உடம்புகள் எடுத்து எடுத்து இந்த உடம்பை எடுத்து எடுத்து நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாமெல்லாம் பிறவி எத்தனையோ பிறவி பிறந்து பிறந்து இழைத்திருக்கிறோம். மாணிக்கவாசகரே திருவாசகத்தில் சொல்லுகிறார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் எல்லாரின்றையும் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருக்கிறோம்.
தாவரச் சங்கமத்தில் பிறந்திருக்கிறேன்.
எத்தனையோ பிறப்பு நாம் பிறந்து பிறந்து இருக்கிறோம். இதை விட இன்னும் அதிகமான பிறவியெல்லாம் நம்ம பிறக்கிறோம். திரு திருப்புகழ் அருண அருணகிரிநாத சுவாமி அருமையாக சொல்கிறார், ஏழு கடலை மணலை அளவிடன் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம் என்று சொல்கிறார். ஏழு கடலை மணலை எண்ணினாலும் எண்ண முடியுமே தவிர நம்முடைய பிறவியை எண்ணவே முடியாது. அவ்வளோ பிறவி நாம் பிறந்து பிறந்து இழைத்திருக்கிறோம். எல்லாம் என்ன காரணம்? வினை தான். வினைனா சஞ்சித வினையெல்லாம் இருக்குது. சஞ்சித வினைலாம் நமக்கு தெரியாது. எந்த யுகத்தில் செஞ்சோம், எத்தனை கோடி ஆண்டுகள் செஞ்சோம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அது இறைவன் தான் கணக்கு எழுதி கொண்டிருக்கிறார். தொழுது தூமல தூவி துதித்தின்று அழுது காமித்து அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுந்து கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன் என்று சொல்லி நம்முடைய வினையின் கணக்கை இறைவன் எழுதி கொண்டிருக்கிறான். அதற்கு ஏற்றபடி இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுக்கிறான். இந்த உடம்பில் இருந்து கொண்டு நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டும். நாமெல்லாம் திருநீர் அணிய வேண்டும், உத்திராட்சம் அணிய வேண்டும், ஐந்து எழுத்தை நாம் நினைக்க வேண்டும். ஐந்து எழுத்தை நாம் சதா காலமும் நினைத்து கொண்டே இருக்கணும். நின்றாலும் இருந்தாலும் கடந்தாலும் துணின்றாலும் இந்த இடத்தை நம சிவாய சிவாய நம சிவாய நம என சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று ஔவையாரே சொல்லுகிறார். இந்த ஐந்தெழுத்தை நாம் நினைக்கிறோம். இந்த அசுரர்கள்லாம் கடுமையான தவம் செய்தாங்கன்னா என்ன காரணம்? ஐந்தெழுத்து தான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள்லாம் தவம் செய்து வரம் பெற்றான். வரம் பெற்று தான் அந்த அசுரர்கள் எல்லாம் நம்மெல்லாம் போட்டி போட்டு எத்தனையோ அந்த பிரம்மலோகம், இந்த நம்ம பூலோகம் எல்லாம் எல்லாம் ஆட்டி படைத்தான். பாருங்கள், என்ன காரணம்? ஐந்தெழுத்து இறைவன்கிட்ட வரம் வாங்கிட்டான். ம் வரம் வாங்கினது எவனா செய்கிறான். இது என்ன காரணம்? நமக்கு ஆணவம். ஆணவம்லாம் தலை தூக்குது. ஆணவம் இருக்கக்கூடாது. என்ன ஆணவத்தின் செயல்பாடு ஏழு என்று சொல்வார்கள். நாமெல்லாம் கல்வியினாலேயோ செல்வத்தினாலேயோ வீரத்தினாலேயோ எதனாலையுமே ஒரு ஆணவம் வரக்கூடாது. ஆணவம் வந்து மீண்டும் மீண்டும் நம்ம கீழ் நோக்கி செல்லிவிடும். அதான் வள்ளுவரே சொல்கிறார், யான் எனது எண்ணம் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் துயின்று. இந்த ஆணவம் இருக்கக்கூடாது. ஆணவம் இந்த அந்த ஐந்து புலன்களையும் நாம் அடக்கி ஆள வேண்டும். நான் ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றி எழும் ஏமா புடைத்து என்று வள்ளுவர் சொன்னது போல இந்த இந்த ஒரு பிறப்பிலாவது நம்ம ஐந்து புலன்களையும் நம்ம அடக்கி ஆள. எப்படி ஆமையானது தனக்கு ஆபத்து வருகின்ற காலத்தில் தன்னுடைய தலையும் நான்கு கால்களையும் உள்ளே இழுத்துக் கொள்கிறது, அதுபோல் நம்ம ஐந்து புலன்களையும் அடக்கி ஆண்டால், இந்த ஒரு பிறப்பிலேயாவது அடக்கி ஆண்டால் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷம் வாழன்ற சொல்லி நம்ம நம்மெல்லாம் நீண்ட நாள் வாழ வேண்டும்னா இறை வள இறை வழிபாடு செய்யணும், சைவ சித்தாந்தம் படிக்கணும், திருமுறைகள் ஓதணும், வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை தூர்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாமினையே நெடுங்காலம் என்று சொல்வேன். நீண்ட நாள் வாழ வேண்டுமானால் இதெல்லாம் நம்ம கடைப்பிடிக்கணும். கடைப்பிடித்தோம்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் வாழணும். அதில் மெய்கண்டாவில் பன்னெண்டாவது சூத்திரத்தில் அருமையாக சொல்லியிருக்கிறார். செம்மலர் நோர்ந்தால் சேரல் ஒட்டா அம்மலரும் களி அன்பரோடு மறி மாலர நேயம் அணிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண தொழுமே என்று சொல்வது போல் இந்த திருநீர் ஐந்தெழுத்து உத்தராக்கம் அணிந்து நம்ம திருக்கோயிலுக்கு வழிபாடு சென்று வழி வழிபாடுன்னா நம்ம தினந்தோறும் நம்மால் முடிந்த அளவு நம்ம செய்யணும். இப்போ நம்ம அனுஷ்டானம் செய்வது போல் இந்தமாரி ஆசன பறவைகள்லாம் போட்டு உட்காந்து கொண்டு நம்ம முதல்ல விநாயகர் பெருமானை வணக்கம். மகா கணபதி நமக, ஓம் சிவகுருவே நமக. திருநீரை எடுத்து நம்ம முதல்லலாம் உள்துளமாக பூசிக்கணும். சிவாய நம, நம சிவாய, சிவாய நம. இது திருநீர் வந்துச்சு. திருநீரை நம்ம விரலில் மூன்று விரலில் இப்படி எடுத்துக்கணும். இறுக முத்திரை, கட்டை விரல், மோதிர விரல், நடுவிரல், இந்த திருநீரை இப்படி விட்டு விட்டுக்கொண்டு இந்த மந்திரங்களை செபிக்கணும். பதினோரு மந்திரம் சங்கீதா மந்திரங்களை செபிக்க வேண்டும். ஓம் ஈசானமூர்த்தாய ஓம் தத்புருஷோதராய ஓம் அகோர விருதாய வாமதேவாய சத்யோசாதனம் விருதாய நம சிரசே நம சிகாய நம கவசாய நேத்ராய உத்தராய நமக. கவசாரம் என்ற நீர் விட்டு குலைத்து சிரசில் மூன்று தினம் உரங்களும் ஓம் ஈசானமூர்த்தாயம் ஈசானமூர்த்தாயம் ஈசான நெற்றியில் ஒரு ஆரம்பம் ஓம் தத்புருஷோதராய தத்புருஷோதராய இங்கே மார்பு நேர ஓம் அகோர விருதாய அகோர போய் வாமதேவாய நமக. பாக்கியெல்லாம் முழங்க சத்யோசாதமுத்தானுங்க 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 சத்யோசாதம். இப்படி பதினாறு இடங்களில் இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம திருநீர் அணிய வேண்டும். இது காலை மாலையெல்லாம் நாம் கடைப்பிடிக்க வேண்டும். இந்தமாரி பூஜை செய்கிறவர்கள்லாம் அதுக்குரிய பாத்திரங்கள், அர்க்கிய பாத்திரங்கள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க சங்கீதா மந்திரங்களெல்லாம் அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அர்க்கியம் கூட்டி சுவாமிக்கு நம்ம தண்ணீர் தண்ணியெல்லாம் அபிஷேகம் பண்ணலாம். அப்புறம் மாப்பொடி, மஞ்சள் பொடி, தேன், பால், தயிர் இதெல்லாம் நம்மால் முடிந்த அளவு நம்ம அபிஷேகம் நம்ம பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி தூப தீபமெல்லாம் காட்டி அதை திருமுறைகள்லாம் ஓதி நம்ம வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் நம்ம கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நடராஜ பெருமானுடைய அருளும் நமசிவாயமூர்த்தியுடைய திருவருளும் கிடைக்கும் என்று சொல்லி உங்களையெல்லாம் வாழ்த்துகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி.